ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க இல்லைங்களா? அவங்க வந்து தத்து பிள்ளை எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு ஜாதகம் எழுத முடியுமாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஜாதகம் எழுதலாங்களா, எப்படி பார்க்கலாங்க? பொதுவாக தத்து பிள்ளைகளுக்கு அப்போ அந்த பிள்ளைக்கு பிறந்த நேரம் இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு ஜாதகம் எழுதுறது ரொம்ப கடினம் தானே. சிலர் வந்து தத்து எடுத்த நேரத்தை வந்து கொண்டு வருவாங்க, அதை வச்சு ஜாதகம் எழுதுறாங்க. அது தவறாக தாங்க அமையும். ஆனாலும் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாடி ஜோதிடத்துக்கு போய் தீர்வு காணலாம் அப்படின்னு போகிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம போ நாடி ஜோதிடமே வந்து சில நேரம் வந்து போகிறப்ப வந்து எந்த இதோ அதுதான் கிடைக்கும், ஃபுல்லாக எதுவும் கிடைக்கிறதில்ல. எனக்கு தெரியாததில் நான் வந்து தலையிடக்கூடாது. ஆனாலும் நாடி ஜோதிடம் போகிறவங்க உண்டு. நாடி ஜோதிடத்தை பற்றி நான் வந்து அதிகமாக சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் வந்து அவரவர் நம்பிக்கைங்க. அதனால் வந்து ஆனாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தத்து பிள்ளைகளுக்கு வந்து ஜாதகம் அவங்களுக்கும் நல்லது கெட்டதுக்கு வந்து டைம் பார்க்கணும் இல்லையா? நல்லது கெட்டது செய்யலாமா, திருமணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி தத்து எடுத்தவங்களுக்கு ஒரு ஆசை இதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கே ஒரு தொழில் வச்சு கொடுத்தாங்கன்னா, இல்லை கல்யாணம் பண்ணணும்னா அப்படின்னு என்ன செய்யறது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணலான்னா வந்து பிரசன்ன ஜோதிடத்தின் மூலமாக வந்து நடப்பதையும் நடக்க இருப்பதையும் தெரிஞ்சுக்கலாங்க. முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா ப இந்த ஆருடம் பார்ப்பாங்க, இது போட்டு சோழி போட்டு அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் வந்து அந்த முறையில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தத்து பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதுனாலும் சரியாக அமையாது. அவங்க வந்து தத்து எடுத்த டைம் வச்சுட்டு அதே அதனால தான் நான் சொல்கிறேங்க. இதை வந்து பிரசன்ன மூலமாக நம்ம வந்து கணிக்க முடியும். அதை வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. அந்த தத்து எடுத்தவங்க இருப்பாங்க இல்லையா?